நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போ ரொம்பவே ரூடா நடந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, தப்பு தப்பாவே நடக்கிறது மட்டும் இல்லாம, நம்ம ஜானகி கிட்ட முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்த பத்தி சொல்லுவோம். ஜானகி அத்த வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா மனசு மாறிடுவாங்க. கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களே கூட உண்மையா சொல்றதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாவே இருக்கு. முதல்ல ஜானகி அத்தை கிட்ட சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம் கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு முதல்ல ஜானகி கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்றாங்க. ஆனா நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா சொல்லக்கூடாது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்படி வந்து ரேவதிக்கு ஆயி போயிடுச்சு. ரேவதிக்கு இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்ல இருந்துட்டு இருந்தாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியா சொல்லக்கூடிய அடுத்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நம்ம ஜானகி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்றது மட்டும் இல்லாம, நம்ம இலக்கியாவ தன்னோட மருமக, அது மட்டும் இல்லாம செல்ல மருமக அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்காம, கழுத்த புடிச்சு நெரிச்சு, "நீ மட்டும் கௌதம் கிட்ட இத பத்தி உண்மைய வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன அப்படின்னா, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது" அப்படின்ற மாரி சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. அத பார்த்து நம்ம இலக்கியா இப்போ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஜானகி அத்தை கிட்ட சொல்லிட்டு நம்ம கௌதம் கிட்ட உண்மைய சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்க சமயத்துல, இப்படி நம்ம ஜானகி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கல. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவும் கார்த்திக்கோட நல்லதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாடுபட்டுட்டு இருக்காங்க. அதாவது பிரியா அப்படின்ற ஒரு கேரக்டர உள்ள கொண்டு வந்து, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா மனச மாத்தணும். கஷ்டப்பட்டு தான் நம்ம கார்த்திக் கிடைக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த மாரிலாம் வந்து போயிட்டு இருக்க சமயத்துல இப்படி ஜானகிக்கு உண்மை தெரிஞ்சுச்சு. ஆனா ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் ரேவதி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஆசையா ஒண்ணு கேட்டிருக்காங்க. கௌதம்க்கு தான் யாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வரணும். அதாவது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம பெத்தவங்க அவங்க தான் அப்படின்னும், கௌதமோட மடியில தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட உயிர் போகணும்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்த நீங்க சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலும் நான் கௌதம் கிட்ட சொல்ல தான் போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் பயங்கர கோவப்பட்டு, இங்க பாரு இலக்கியா, என்ன வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் கோவப்படுத்திட்டு இருக்காத. அவ செஞ்ச தப்புக்கு அவளுக்கு இத்தனை வருஷம் தண்டனை கிடைச்சது. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து பார்த்தீங்கன்னா கௌதம விட்டு பிரியறதுக்கு நான் ஒன்னும் காரணம் இல்ல. அவ தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம விட்டுட்டு போயிட்டா. கௌதம் விட்டுட்டு போனதை நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் எடுத்து இத்தனை நாளா வளர்த்துட்டு இருந்தேன். இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா என்னால வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாம முன்னாடி உண்மையா சொல்லியிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்ல. இப்போ ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா சாகக்கூடிய நிலைமையில இருக்கும்போது, நம்ம ரேவதி தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட அம்மாடா கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னா, அதுக்கப்புறம் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே என்னை விட்டுட்டு போயிடுவான். இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீ பண்ணவே பண்ணாத. அந்த பாவம் எல்லாமே எனக்கே வந்து சேர்ந்தா கூட பரவாயில்ல. ஆனா இந்த ஒரு விஷயத்த நீ கௌதம் கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இலக்கியா இருந்துட்டு நான் அப்படிதான் சொல்லுவேன். என்னால முடியாது அத்த. நீங்க என்னதான் சொல்லுங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்தது முடிவு எடுத்தது தான். கௌதம் கிட்ட உண்மைய சொல்ல தான் போறேன் அப்படின்ற மாரி சொல்லும்போது தான், இப்படி கழுத்த புடிச்சு சரியான சீன்லாம் ஆக ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாம என்ன அத்த என் கழுத்தையே வந்து இப்ப என்ன புடிக்கிறீங்க?
என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கீங்க? அதாவது நீங்க உங்க சைட்ல இருந்து மட்டும் யோசிக்கிறீங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கு கூட தான் இத்தன நாளா தெரியாது. அப்போ என்னையும் தானே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வெறுப்பாரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ நான் உண்மையா அத சொல்ல தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.